இந்த சந்தோஷத்தை நீ என்ன தவற விடக்கூடாது.
என்ன
எங்கன்னா போலண்டா.
ஏரியா போலாம், சௌகரியமா இருக்கும். குளு குளு குளுன்னு மழை பெஞ்சதுக்கும் எதை மாதிரி நம்மளுக்கு.
ஏன் ஏறி கூப்பிடுற? நண்டு கால் போற மாதிரி காலை புட்டு போடுவேன்.
ஏய் நீ தண்ணி சொன்ன எங்கன்னா போலாமான்னு.
தனினே அந்த இருபத்தி ஓராறு காலை புட்டுருவேன்.
அப்பனா சரி, அப்பனா விடு. ஊட்டி கொடைக்கானல்
ஐயோ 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 ஐயோ, என் மனசுல இருக்கிறத நீ அப்படியே சொன்ன பத்தியா உனக்கு இருக்குதுடா.
என்ன அதுக்குதான் பக்கத்துல படுக்கிறது கிடையாது.
நீங்கள் கட்டிய தாலியை நான் அறுக்க வேண்டும் என்று வழிவகுத்து விட்டீர்களே. அம்மா அம்மா நெஞ்சோ மறப்பதில்லை, நினைவை இழக்கவில்லை. நான் காத்திருந்தேன், உன்னை பார்த்திருந்தேன், கண்களும் மூடவில்லை, என் கண்களும் மூடவில்லை. மகனே விஜயா, பாருடா உன் தந்தைய பாருடா. இந்த சின்ன சிறு வயதில் உன் தந்தைக்கு நீ குணமளித்து கொல்லி வைக்க போகிறாயடா என் கண்ணே.
அண்ணா அண்ணா, மாபெரும் வெற்றி நமக்கு.
உன் முகத்தை பார்க்கும் போதே தெரிகிறது வெற்றி நமக்காக தான் இருக்க வேண்டும்.
அப்படியா? ஆமாண்ணா.
ஆனால் இந்த வெற்றி போதாது, இன்னும் அயராது உழைக்க வேண்டாம்.
என்னண்ணா? ஆ புரியல எனக்கு.
ஆமாமா, பார்த்தாயா சிம்மாசனத்தை?
காலியா இருக்குது.
காலியா இருக்குது, காலியா இருக்க விடலாமா?
ஆமா, அதனால
அந்த சிம்மாசனத்தில் நீ அமர வேண்டாம். இந்த நாட்டுக்கு மகாராணியாக நீ திகழ வேண்டாம்.
என்னண்ணா சொல்றீங்க? இந்நாட்டுக்கு மகாராணி நானா?
அதுதான் இந்த அண்ணனுக்கு பெருமை.
அதற்காக நான் என்ன செய்யணும்?
செய்து முடிச்சிட்டு கூப்பிடு.
எவ்வளவு செய்த இந்த வேலையை நான் செய்ய மாட்டேன். நான் கத்துக்க முடிக்கிற பெருக அடிக்கிற பொறுத்திருந்து பாரு என் வேலையே.
அதானே ஆகட்டுமா?
போனவன் அந்த குழந்தை சாகடிச்சிருப்பானா? இன்னொரு செத்து போயிருக்குமா? இந்த
ஏய் செல்லம் மாலதி, உன்னை மாலதி மாலதி என்று அழைக்கும் போதே கிடையாது.
ஏங்க?
உன்னை செல்லமா ஆசையா அன்போடு பாசத்தோடு மாலு மாலு மாலு.
ஆ ஆ
உங்க அம்மாலாவும்
தொட்டப்ப கட்ட எடுத்து அடிப்பேன், கத்தியில போற பையா. எங்க அம்மா நான் அப்படியே கிடக்குறா.
ஏய் எனக்கு சோகமா இருக்கா?
என் கூட பேசுறது என் கூட பேசுறதுன்னா பேசுறதுக்கு ஆம்பளைங்க என்ன கிடக்குது?
ஏன் என்னாச்சு? என்னடி உனக்கு?
வெளியில போறீங்க, சந்தோஷமா இருக்கிறீங்க. வீட்டுக்குள்ள பொம்பளைங்க நாங்க அடிச்சு அடிச்சு வீட்டுல அடிச்சு கிடக்குறோமே. வீட்டுக்காரர் இப்போ வருவாரு அப்போ வருவாரு. எங்க வருத்தம் உங்களுக்கு என்ன தெரிய போகுது?
உங்களுக்கு தான் எந்த நேரம் பார்த்தாலும் சீரியல் டிவில தான்.
சீரியல் பார்த்தா போதுமா? புருஷன் மூஞ்சி பார்க்க வேணாவா?
அப்படியா?
நாட்டு மக்கள் பேசலாம் கேட்டீங்களா?
யார் யார் பேசுறாங்க சொல்லு.
நாட்டு மக்களை விடுங்க, என் குடும்பத்துல இருக்கிறவங்க பேசுறாங்க.
யாரு யார் இவங்களாம் அம்மாவா உனக்கு?
எங்க அம்மா எல்லாம் என்னென்ன பேசுறாங்க. சரி, எங்க அம்மா விடுங்க, வயசானவங்க எப்பவுமே அப்படிதான் பேசுவாங்க. எங்க அம்மா விடுதலைங்க. என் தங்கச்சிங்களாம் என்னென்ன பேசுறாங்க இப்போ ஒரு மோகட்ட மோகட்ட மேல கை வச்சுங்களாம் என் தங்கச்சிங்க தான்.
யாரு இவங்களாம் உன் தங்கச்சிங்களா? என் மச்சின்ச்சி அப்ப உன் மச்சின்ச்சி பக்கத்து பாத்தியா
மச்சிச்சிங்கனுக்கு குறைபாடு கிடையாது இந்த ஊர்ல. என் தங்கச்சிங்களாம் என்னென்ன கேக்குறாங்க தெரியுமா?
என்ன சொல்றாங்க?
அடி பழிக்க தெரியாத மாலதி, பழிக்க தெரியாத பொண்ணா இருக்கிறியே, இந்த உலகத்துல இப்படி ஒரு உலகம், கம்ப்யூட்டர் உலகத்துல இப்படி கிடக்குற என்ன கேட்டானா பாவிய, இந்நாட்டு ராஜாவை திருமணம் செய்து கொண்டு இருக்கிற உன் பேர்ல ஒரு எள்ளளவுல சொத்துக்கு தானே என் பேர்ல கே உன் நாடு நகர அனைத்து சொத்து என் பேருக்கு உயிர் இது.
ஏன் இப்ப என்ன உனக்கு என்ன வேண்டும்? என் செல்லம், இந்த உடல் பொருள் ஆவி அனைத்துமே உனக்கு தானே சொந்தம்.
என் ராஜா
இந்த நாடு நகரமா எனக்கு முக்கியம், நீ தாண்டி எனக்கு முக்கியம்.
நிஜமாவா? ஐயோ மாரியத்த தாயே, என் வீட்டுக்காரர் நல்லா இருக்கணும் அம்மா.
டேய் யாரா
மாரியத்த தாயே, என் வீட்டுக்காரர் நல்லா இருக்கணும் அம்மா. என் வீட்டுக்காரர் நல்லா இருக்கணும் அம்மா.
வாடா வாடா வாடாங்க.
எப்படி மேலே நடிக்கிறா போது. நான் யாரு கூட்டுதா?
ஏய் எங்கடா உயிர் சாஸ்திரம்?
என் பெண்ணால இருக்குது.
டேய் எங்க வச்சுக்கிறோம்?
ஏய் என்னடா பையன் அந்த டிரா வர வர அப்படி விரியுது.
ம் விரிய என்ன பண்ணுறது? வா.
டேய் எங்க பேன எங்க பேன?
ஓ நானா போலூர்ல.
ஆ
பைபாஸ் ரோட்ல நிறுத்திட்டான் பாரு.
போலூர்ல இறங்கிட்டு தான் பஸ் இல்லாம மூணு நேரம் பத்தரைக்கு வரான் ஊர் உள்ள.
அண்ணா அண்ணா
பேதியாவது இறங்கணும் தான் நான் போக வரணும் இறங்கினா பாரு, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு காட்டும்.
பஸ் வரல, நம்ம என்ன பண்ண முடியும்?
அப்படியே கொடுத்தனா. டேய் எங்கடா பேனா?
போலூருங்க பைபாஸ் இல்லையா?
டேய் எழுதி கொள்றா.
ஏய் எழுதுகோள் குடுறா, நீ ஒழுங்கா கேளுங்க.
தெளிவா சொல்லு பண்ணு.
அவன் தான் பிடிவாத கருணாகரன்.
இதா.
டேய் ஒரு டேபிள் இல்ல ஒரு பெஞ்ச் இல்ல எப்படா
கொடுப்பா.
ஐயோ ஏய் யார்
இருக்கு? டேய் குனிடா, உன்னத்தான் குனிடா.
என்ன என்னைய குனி சொல்லிட்டியா?
அது எடுக்காதடா, வேணாடா.
ஆ குனிடா வேலைக்கார பையனே.
ஹெல்ப் பண்றா, எங்க வீட்டுக்காருக்கு ஹெல்ப் பண்றா.
நீ குஞ்சு பாரி தெரியும் அந்த கஷ்டம்.
சீ இல்லாத பழக்கத்துல என்ன விடாத.
நீயா ஒரு முருகர் ஜூ போடு.
பிள்ளையார் சுழி. டேய் யாரா அவன்? இதுவரை இந்த விஜயபுரி நாட்டை எனது அண்ணன் குணசேகரன் அரசாட்சி கொண்டு வந்தார். அதற்கு பிறகு தனசேகராக நான் அரசாட்சி கொண்டு வந்தேன். வருங்காலத்தில் இந்த நாடு, இந்த நகரம், இது உப்பு சட்டி.
ஏய் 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 யோ என்ன நினைச்சுன்னுக்குற அண்ணா?
ஏய் குனிடா வேலைக்கார பையலே.
டவுட் வச்சுக்கிறேன்.
டேய் எழுத்து மிஸ் ஆகக்கூடாது,
ஆ
வா குனி வா, இப்போ தெரியும்.
ஹெல்ப் பண்ற.
நாடு நகரம் அனைத்தும் ஏழு மனைவி மாலதிக்கே உரிமையானது. இதை உரிமை கொண்டாட யாருக்கும் உரிமை என்பது கிடையாது. இது ஏன் முழுமனது ஒரு தொழில் சாஸ்திரம். இப்படிக்கு கையெழுத்த போட்டுட்டேன்.
உன் தலையெழுத்து மாற போகுது.
ஆமாண்டா, நான் இருக்கும்போது எங்க வீட்டுக்காரர் என் உள்ள கையில வச்சுன்னு தாங்குவேன். அம்மா இந்த ஒரு கிராம் என் வீட்டுக்காரர் நல்லா இருக்கணும், மாரியத்தை தாய் எங்களை தாய் என் வீட்டுக்காரர் நல்லா இருக்கணும்,
அடடா, ஒரு பெண்ணாக பிறந்தால் எந்த அளவுக்கு கணவன் மேல மரியாதை இருக்கணுமா?
என் வீட்டுக்காரர் நல்லா இருக்கணுமா.
என் தெய்வந்தி என் தெய்வந்தி இப்படிதான் இருக்கணும் பொண்ணா பிறந்தா.
டேய் நீ நல்லா இருக்கணுங்க, அதனால தான் நான் இருக்கேன். டேய் உயிர் மச்சாக்கு பீரோல் வை.
மேலே இருக்க கீழே வைக்க.
அடைய பீரோ பெரிய பீரோ மேலே வையடா.
ஏய் துரு பிடிச்சி போடும், எலி கடிச்சிடும்.
ஐயோ மறந்துட்ட, கீழே வையண்டா பையா. ஐயோ மேலே வேணா கீழே வேணா நடுப்புற வைடா.
ஏய் நடுமையில துணி அடிக்க வச்சுக்கிறாடா.
அப்ப துணி தூக்கிட்டு வச்சுட்டு ஏங்க உள்சான்ட்டு சொன்னாங்க.
ஏய் டேய் உன்னத்தாண்டா
டேய் உன்னைத்தான் நான் கூப்பிடுறா பாடுறா.
யாரு கூட்டது? ஆ கூட்டேண்ணா.
உன்னை அழைக்கவில்லை எப்படி நீ ஓடு.
ஓகே.
டேய் உன்னத்தாண்டா.
டேய் உன்னைத்தான் நான் வாடா.
ஆ கூட்டேண்ணா.
டேய் சனினா
ஏய் தேவடியா பேரிட்டு கூப்பிடுறீ.
டேய்
ஏய் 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 யாரை கூப்பிடுறது?
தேவதைடா தேவதை.
டேய் உன்னத்தாண்டா தனசேகர், உன்னத்தாண்டா தனசேகர். டேய் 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 டேய்
மாட்டிக்கினாரு ஒத்தரு, மாட்டிக்கினாரு ஒத்தரு, அவரை காப்பாத்தணும் கத்தரு, அவரை காப்பாத்தணும் கத்தரு.
ஏன் எதுக்கு ஏன் ஊன்னு சிரிச்சு கிடக்குறீங்க? ஏம்மா எதுக்குமா சிரிக்கிறீங்க? யாரும் சிரிக்கக்கூடாது. ஏன்னா அந்த காலத்து பெண்களா இருந்தாங்க, தொட்டு தாலி கட்டி கணவனையே கண் கண்ட தெய்வம் மதிச்சாங்க. அவங்களுடைய கணவனுடைய பேரை கூட சொல்ல மாட்டாங்க அந்த காலத்து பெண்கள். இப்பெல்லாம் காலம் மாறி போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிறந்து போச்சு. தாலி கட்டி வீட்டுக்கார வாடான்றாங்க போடான்றாங்க, பேர் சொல்லி கூப்பிடுறாங்க. இதெல்லாம் சகஜம். என் மனைவி எனக்கு செல்லமா.
தொடாதடா அண்ணாத நாயே, தொடாதடா.
சட்டி சுட்டதடா, கை விட்டதடா, நெஞ்சு பட்டதடா, மாத்தா எப்ப மாட்டினடா, ஏ மாட்டினடா மாட்டினடா.
மாலதி, உனக்கு என்னடி ஆச்சு?
என்னடா டேய், எனக்கு எதுவுமே ஆகல, நான் நல்லா தான் இருக்கிறேன். நான் யார்? ஒரு பத்தினி பார்த்து கேக்குற கேள்வியோட போய்
ஏ பத்தினியோ இந்த ஊர்ல எத்தினியோ.
நீ யார்?
சீ.
என்னுடைய மனைவி ஏழ்மைக்குடியில் பிறந்தவள், தாய் தந்தை இல்லாத அனாதை.
டேய், இன்னொரு முறை என்ன அனாதைன்னு சொல்லாத. அனாதை ஆக போறது நீடா, நானடா அனாதை. டேய், நான் அனாதையா பிறக்கல, என் கூட பிறந்த அண்ணன் இருக்கிறார் பார்க்கிறியா?
அண்ணனுக்கரா?
ஆமாடா.
யாரு உங்க அண்ணன்?
அண்ணா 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 அண்ணா, my brother my brother my brother
டாபர் வர சொல்லு.
தளபதியாரே, உன்னுடைய தங்கையாவள்
my brother brother.
ஏன் தங்கச்சி தான்.
சதிகார பாவிகளை
டேய்,
ஏன்
ஏன் இப்பேற்பட்ட சதி செயலை செய்து விட்டீர்கள்?
இருக்குதுடா காரணம், காரணம் இருக்குது.
நாங்க சதிகாரங்க, நீங்க நல்லவங்க, அப்படிதானே? டேய், உன் அண்ணி என்னை பார்த்து என்ன சொன்னா? உனக்கு பெண் பார்க்க போறேன்னு சொன்னாங்க. பெண்ணுக்கு ஏன் இங்க அங்க அலைய போறீங்க? என் தங்கச்சி இருக்கா மாலதி, திருமணம் செய்து வைக்கிற ஒரு வார்த்தை தான் சொன்னேன்.
ஒரு வார்த்தை எங்க அண்ணன் என்னடா தப்பு?
அந்த ஒரு வார்த்தை சொன்னதுக்காக என் தெய்வத்தை பார்த்து
ம்,
ஆ
பானா வரக்கூடிய போனா போகக்கூடிய காலால விட கரத்தால் செய்யக்கூடிய
என்ன ஆகணும்டா உனக்கு?
ஆ
கால் செருப்புக்கு சமன் ஒன்னிகாரி கேட்டாளா?
கேட்டாலே
அந்த கேட்ட ஒரு வார்த்தைக்காகவே சொந்த தங்கச்சியை உனக்கு கூட்டி வச்சாங்க.
ஐயோ ஐயோ அண்ணா அண்ணா, எமான போதே எமான போதே அண்ணா, என்ன கூட்டி கொடுத்துருக்க.
வாமா, அவன் என்னமாப்பா?
தங்கச்சிக்கு அவமானமா இல்லையா?
அது தவறான எண்ணம் கிடையாது.
எப்படின்னா தவறான வார்த்தை இல்லையா?
அவன் சொல்லுவ தவறான வார்த்தை கிடையாது. கூட்டி கொடுப்பது குருகடாச்சம், காட்டி கொடுப்பது கடவுள் சித்தமா.
ஆ, எப்படின்னா எப்படியா
அன்று பாரத போர் நடக்க வேண்டும் என்பதற்காக அர்ஜுனுக்கு சுபத்திரை கூட்டி கொடுத்தா அந்த மாயக்கண்ணன் என்னை அவமானப்படுத்தின அந்த நாட்டை இறைவன் என்பதற்காக இன்று உன்னை கூட்டி வச்சா இந்த என்னடா
கண்ணு
அப்ப கூட்டி கொடுக்கறது நல்ல வேலை கிடையாது.
நல்லது.
குருகடாச்சோ காட்டி. டேய்
அப்ப நான் உன் தங்கச்சி ரெண்டு நாள் எனக்கு கூட்டி வையா?
எவ்வளவு ஏய் எவ்வளவு வச்சுக்கிற?
எவ்வளோ வேணும்? ஏ உனக்கு எவ்வளோ வேணும்? முக்கால கொடுக்கியா?
ஏய்,
யாருடா?
அப்புறம் என்ன கேக்குறான்?
ஒரு அமாவாசைக்கு ஒரு பௌர்ணமி கேக்குதா?
ஏய் பௌர்ணமி கிட்ட பாட்டிமா அது.
ஆ
ஏய் வேண்டா, பல.
ஏ சேப்பா
ஏய், என்னை பார்த்து வாயில வரக்கூடிய போன கால் செருப்புக்கு சமன் சொன்னா அன்று வச்சண்டா உன் குடும்பத்தை பிரிக்கணும்னு. இன்னைக்கு உன் குடும்பத்தை பிரிச்சாச்சு.
உங்க நாடு நகரம் எழுதி வாங்கியாச்சு.
டேய், போட்டுங்கிற ஆடை ஆபரணம் எனக்கு சொந்தம்.
இனிமே நாட்டுல இடங்கிறேன்.
நான் நாட்டு டேய் நாட்டுல இருக்கணும், நாட்டை விட்டு போறே இல்லடா.
நாட்டில்
போக முடியாது,
ஏய் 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 ஏய்,
போக
போக முடியாது.
அந்த பனியில தள்ளிட்டு உள்ள
முடியாதா? ஆடை எடுத்து சொல்றேன்டா, நாட்டை விட்டு போயிடுறா.
குடும்பத்தில் எங்கள் குடும்பத்தை போக முடியாது.
ஓடி போடா அநாத நாயே,
நாட்டை விட்டு நாடா
அட நாட்டை விட்டு அட நாடோடி நாயே, உன்னை
நாடா. போடா அனாதை நாயே.
கைட்டு கைட்டு கைட்டா கைட்டா.
கடவுள் ஏன் கல்லானார், மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
அவர் மயிர புடங்க கடவுள்.
ஏய்
கடவுள் ஏன் கள்ளானான் மனம் கள்ளாய் போன மனிதர்களாலே.
இன்பையை கண்டவன் கண்ணை இழந்தான், அதை கோபித்து தடித்தவன் சொல்லை இழந்தான்.
கொடுமை.
அனாதை நாயே,
பேசாத பேசாத.
ஏய்
தாய் இல்லை, தந்தை இல்லை, அண்ணன் தம்பி உற்றார் உறவினர் யாரும் கிடையாது.
பேசுவதற்கு என் நாட்டுல அனுமதி இல்லடா அனாதை நாயே. ஏய் எழுந்துடுறா எழுந்துடுறா, தொண்டு எடுத்துருவேன் உன் மண்டை.
என்ன
ஏய், அவனுக்கு உண்டான பொருள் எடுத்துருவா. எது வேணுங்க?
ஏறா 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 மச்சாரா
சாமி எங்க வைக்கிட்டு ராஜா
என் தலைமையில வையா. அம்மா ராமர் ராமர் பாதுகாத்து என் தலைமையில வை.
ரெஸ்டாரண்ட்
சீக்கிரம் கொண்டு வாடா.
ஒரு வார்த்தையை கேட்டு தாய் தழுவ விலகக்கூடிய அண்ணனை எடுத்து நாட்டை விட்டு துரத்திய பாவியாகி விட்டது.
ஒரு மனுஷனா பிறந்தா முக்கியமானவங்க நாலு பேருடா.
மாதா பிதா குரு தெய்வம் பிறந்த உடனே தாய் தந்தை வாயில போடுங்க.
சொல்லுவாங்க.
போடுவேன்.
கத்துக்கணும் ஆசானே அடிச்சு துரத்திட்ட. ஆசானுக்கு ஆசானாக குருவுக்கு குருவாக இருந்த, கடவுளுக்கு கடவுளாக இருந்த.
உன் அண்ணி உன் அண்ணன் எப்பேற்பட்டவங்க, நல்லவங்கடா.
ஆனா அண்ணி பேசுற வார்த்தை பெண்ணுக்கு ஆணவம் இருக்கக்கூடாது.
அதனமான வார்த்தை. கூடாது,
ஆணவம் இருந்தாலும் மாபெரும் சபையில் அந்த ஆணவத்தை
காட்டக்கூடாது.
நோ, சும்மா பேசாத, அவனை பேச விடாதண்ணா.
புரியுதா? கொடு.
ஏ கொண்டடா. என்னோட யாருக்கிட்ட பால் எடுத்து போறா?
நான் கொல்லி செடி தீக்கிறேன், கொல்லி செடி தீக்கிறேன்.
நீர் மோர் எடுத்து போறா, பால் எடுத்து போறா.
இது யாரோ வச்சு வச்சுக்கிறான், பூவெல்லாம் சுற்றி வச்சுக்கிறான்.
டேய்
அதுக்காக கொல்லி செடி எடுத்துட்டு வருவா.
திடீர்னு நீ செத்துட்டேன்னா பானை யார் ஓடிது? நான் தானே
யார்
யாருக்கு
கொல்லி போடணும்.
தாவனா?
பாருங்க.
நீ செத்துட்டா
டேய்
ஏய்
நான் தானே கொல்லி செட்டு ஓடினா என்ன?
ஏன்டா ஏன் டேய், ஏய், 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 எங்க அண்ணனுக்கு நான் இருக்க, நீ நட வேலைக்கார நோயே.
ஏ தேவடியா பொம்பளை யாருன்னா ஓடிப்பான் அது மாதிரியா?
எந்த
என்ன இல்லை பண்ண
பொம்பளை நான் ஆம்பளை டேய்
நேரடியா தேடுவீங்க.
தேவடியால தேவடியான்னு தான் சொல்ல முடியும்.
ஏய்
உன் காது செவிட்டு காது.
என்ன
நான் தேவதைன்ற அங்கிருந்து வர்றது உள்ள எக்கோ உள்ள பாயுது இல்ல, தேவடியான்னு வந்துட்டா.
பாயடா பாயம் கொடு
ஆ
ஏ கூட அவனுக்கு
கொடு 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 கொடு.
யார்கிட்ட கொடுத்தா?
நீ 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 பிராந்தது.
நானா?
ஆ அம்மா
ஆ
அம்மா
தாயே,
தாயே,
தாயே
ரெண்டு கண்ணு தெரியாதவம்மா, தர்மம்
ரெண்டு கண்ணு தெரியாத தாயே,
அம்மா
தாயே, கை கால் இல்லாதவம்மா,
தர்ம ஐயா.
கை கால் இல்லாதவம்மா, யாருன்னா ஏந்துங்க பத்து ரூபா போடுறீங்க ஏன்னா
போலூர் பஸ் ஸ்டாண்டுக்கா ரெண்டு பேரும் போய் வந்துருவோம்.
டேய்
அம்மா நேரம் ஏங்க வாடா, ஏய் ஏங்க வாடா வாங்க.
ஏண்டா ஓடு யார் கையில கொடுக்குற?
நான் பிச்சைக்காரனா ஏனாங்க பிச்சைக்காரனாடா?
யாரா என்ன சூப்பரா சொல்றீங்க. தானே அச்சிங்க அனுப்ப, வேற ஒன்றும் பண்ண மாட்டேன்.
தேரா தேரா
திரு ஓடுக்காக பிறந்தமா அந்த ஓடு கல்ற.
வரல. நீ ஒழுங்கா இருக்கணும், உனக்கு தேவை நீ எதிர் வரணும். இப்படி இனி இவன்
அண்ணா
இல்ல எந்த எந்த ஊர்லயும்
இந்த நாட்டில் இருக்கக்கூடாது.
இருக்க விட மாட்டேன்.
ஆப் இல்லை.
அடுத்து துரத்து எங்கேயாவது ஓடட்டும்.
அவன் இருக்கவே மாட்டான்.
ஆனா அந்த நாயே வாட
ஏண்டா நான் பாத்துக்கிறேன் அவனை.
என்ன பாக்குற? என்ன பாக்குற?
டேய் டேய் ஜோடியா பையா, டேய் டேய் யாரவன்? தாய்க்கு தாயாக இருந்து ஒரு தந்தைக்கு தந்தையாக இருந்து உன்னை எப்பெல்லாம் வளர்த்து ஒரு ஆளாக்கி நல்லது கெட்டது செஞ்சு வச்சு உன்னை அயல் நாட்டு படிக்க வச்சா எங்கடா வரும் உங்களுக்கெல்லாம்? படிச்சுட்டு வந்த ஆணவம் எங்கேருந்து வரும் உங்களுக்குலாம்? நீ படிச்சுட்டு வந்த ஆணவம் வருமா? ஆணவமா அவங்க அம்மால ஆணவம் வரும், ஆணவம் வரும். ஒரு அப்பா அம்மா தெரியாது, ஒரு அண்ணா நீ கண்ணுக்கு தெரியாதுடா, உங்களுக்கெல்லாம் எங்கிருந்து வரும்? படிச்சுட்டு வந்த ஆணவம், ஆணவம் வரும்டா உங்களுக்கு. இதுல வேற பாரு, டேய் நான் அண்ணன்டா, இந்நாட்டு நான் மன்னன்டான்னு சொல்லுவா. மைதுனா மைதுனா அடிக்காத மைதுனா, நான் தாய் அல்லவா, நீ தாய் இல்லடி, அவுட்டு நாயின்னு நாயின்னு சொல்லுவா. தேடி தேடி அலைந்தாலும் மீண்டும் அமர முடியாத சிம்மாசன தாயின் கருவறை.
சபாஸ், நான் சொல்லி கொடுத்த மாதிரி போடுறவன.
அப்படியா தெய்வத்தை உங்களெல்லாம் அடிக்கிறது எங்கிருந்து மனசு வரும் உங்களுக்கு? இன்னைக்கு நம்மளை படிச்சது அந்த உண்மையான சாமின்றாங்க. ஆனா உண்மையான சாமி யார் தெரியுமா?
யாரு?
நம்ம அப்பனும் ஆத்தாலும் தான்.
அப்படியா?
ஐயோ எம்மா நீங்கெல்லாம் போயிட்டீங்களே அப்படின்னு உட்காந்து அழுகிறத விட அவங்கள இருக்கும் போது பொக்கிஷமா பார்த்துக்கிறது ஒரு ஒரு பெற்ற புள்ளியோட கடமை.
பெற்ற பிள்ளையோட கடமை தான்.
நீ பார்த்துக்க நீ அந்த மாதிரியா தெரிஞ்சா தெரிஞ்சு தானேடா உங்களுக்கு தெரிஞ்சில்ல?
பார்க்கல, தவறுதான்.
ஆ இதுல ஏன் தொடிக்கிறா? தொடக்கூடாது, அச்சா தொடிக்கூடாது, தொடக்கவே கூடாது. நீங்க நம்ம வாய் டேய் உனக்கு அந்த கோழிக்கறி தான், எனக்கு அந்த கோழிக்கறி தான்டா, உனக்கு மட்டும் ஆட்டுக்கறி ஆக்கி போடல.
நீ நான ஒன்னாடா
என்ன நம்ம வாய்க்குன்றது ஒரு லப்பர் பந்து போல தான், செவுத்துல அடிச்சு பாரு ரிட்டன் நம்ம கிட்ட தான் வரும். அந்த மாதிரி தான் அவன் வாழ்க்கையிலும் சரி. நீ ஆரம்பத்தில் என்ன நான் பண்ண, இப்போ எந்த நிலைமையில் நிற்கிற தெரிதா?
தண்ணியில் அடிச்சா
இது உனக்கு ஓணுமா ஓணுமாடா? சே அவன் குடும்ப விஷயம் எங்கன்னா போட்டோம், நான் என்ன தப்பு பண்ணேன் சொல்லு. ஒழிக ஒரு வார்த்தை சொன்னதுக்கு என்ன நிக்க வச்சு எப்படி அடிச்சா எப்படி அடிச்சான்? ஏய் தொடைக்காத, நான் தொச்சுனா நான் தொச்சுனா தொடக்கூடாது, அடிச்சா தொடக்கவே கூடாது. இதுல வேற ஒரு நட ஒண்ணு நான் தான் பாரு, கொஞ்ச நேரத்துல ஆ நான் தெருவுக்கு ஆடுங்க. அது அது பன்னெண்டு மணி நான் நம்பர்.
டேய், அவங்களுக்கு பழக்கம்டா. நம்ம நாடகம்ன்ற ஆசிரியர் இவரெல்லாம் முதல்ல திருக்குறத்துல இருந்து வந்தவங்க தான். அதுக்கப்புறம் தான் டிராமாவுக்கு வந்தாங்க.
அதுதான் அந்த பாவனை அப்படியே வருது இல்ல.
அவங்க தெருக்கூத்து வாசிக்க தெரியும், டிராமாவுக்கும் வாசிக்க தெரியும்.
இப்ப நான் பன்னெண்டு மணிக்கு நான் நம்பரு அந்த மாரி வாசி, அந்த மாரி செட்டாப்பா நந்தி அந்த கால் கால் எங்கடா உங்களுக்கு கால் வருது நடக்கிறதுக்கு? எங்க வரும் காலு? என்னமா
வேற சாட்டியை தேடிப்பான்.
இதைத்தான் அச்சம் எனக்கு பிடிக்காது, தொட்டா எனக்கு பிடிக்காது.
கீழே வச்சாங்க.
சரியா? இதுக்கெல்லாம் இல்லை இல்லை அவனை சொல்லி தப்பு கிடையாது. இதுக்கெல்லாம் காரணம் ஒரே ஒரு தேவடியாக்கா இறங்காகும்.
ஐயோ ஐயோ
தேவடியாக்கா குடும்பத்தை கெடுக்கிறதுக்குனே வந்துக்குது.
கண்ணு தெரியாத பாவி, அவன் அடிக்கிற என்ன அடிக்கிற?
ஐசோ சாய் சரி விடு விடு, உனக்கு ஆயில்மெண்ட் நான் ஊத்துறேன்.
அம்மா ஜஸ்ட் மிஸ் பாவி. ஏய் யார் காயில் மட்டே
எப்படி பாக்குறேன் பாரு. ஆரம்பத்துல என்னென்ன பண்ணாமா, இப்ப எந்த நிலைமையில நிக்கிறான் பாரு.
கம்பீரமா நின்னா
பிச்சைக்கார பையன்.
நம்ம நம்ம மாலினி நினைச்ச எதையும் சாதிப்பேன். எனக்கு ஏமாத்துற டேய்.
அதானே எத்தனை பேர் அம்மா பார்த்துருக்கு.
நான் கண்விழியா என்னடா டேய், நான் கடை கண் பார்த்தாலே போதும் இந்த ஊரே என் பின்னாலதான்.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, இந்த டைமிங்கில் வந்துட்டு
இவன் எனக்கு ஏமாத்தன்ற. டி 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 நாட்டுல இருக்கவே கூடாது.
ஏழரை இன்ச்சு பிளாட் இது.
ஏய் வாய்முடி. என் நாட்டு மக்களே,
ஏய் அதை ஓட்டா கேட்டுக்கிறீங்களா? கம்பீரமா சொல்லு.
என் நாட்டு மக்களே, இந்த அனாதைக்காக பருந்தி பார்க்காதீங்க, பாசத்தை காட்டாதீங்க.
அது ம்
பருந்தி பார்த்து ஒன்னு ரெண்டு அஞ்சு பத்து மீறி போட்டீங்கன்னா காலையில இந்த ஊருக்கு டைம் பாம், ஆட்டோ பாம்.
ஆ லேட்டாக வச்சிரும். அது புஷ்பானமா போடும். இப்போலாம் குசு பாம்பு தான் குடும்ப காலி.
எங்கடா
ஒருத்தர் இந்த மூலை உட்காந்துக்கிறாங்க, ஒருத்தர் அந்த மூலை இருக்கிறாங்க.
ஏய் நாட்டுல இருக்க கூடாது, நாட்டுல இருக்க கூடாது.
டப்ப டப்ப டப்பான்னு வரும்.
நாட்டை விட்டு போட்டா
வினை விதைத்தவன் இருப்பான், திணை விதைத்தவன் திணையா இருப்பான் உரைத்திருக்கிற வாழ்ந்து சான்றோர்கள். முற்பகல் செய்யின் பிற்பகல்
ஏண்டா எங்கடா இவனை இட்டு போறா? எதுக்காரிக்கிட்டு போறாமா?
அது தெரியல, அசி கடைக்கு போறான்.
இருபதிலே தாய் தந்தை போல் வந்து எடுத்து வளர்த்த என் அண்ணனை அடித்து நாட்டை விட்டே துரத்திய பாவி
உன் மேல
பேசாதடா டேய்.
உலக மக்களுக்கெல்லாம் நான் ஒரு எடுத்துக்காட்டு. இந்த பாவி பொழுது உலகத்தில் யாரும் வாழவில்லை ஐயா.
ஏய் நோட் பண்ணி, யாரும் போடக்கூடாது, நோட் பண்ணி.
இந்த பாவி செய்த தவறை மன்னித்து இந்த பாவியை பசியை போக்குங்கள் ஐயா. உலகத்தில்
காலு பண்ணி
களையாதோ
உள்ளத்தின் ஏக்கம் துளையாதோ,
தொலையாதோ.
உழைப்பவர் வாழ்க்கை
நான் பாத்துறேன், நான்
மலராதோ
ஒரு நாள் பொழுதும் புலராதோ.
ஏய் மேடம் மேடம் என்ன போட்டு போற?
பாரு, பாரு, பானை வந்தா பாரு.
மேல் பிறக்க வைத்தாய்,
நான் கை அமுக்குதா கை அமுக்குதா நான் நல்லா அமுக்குற கை
கரை மேல் பிறக்க வைத்தாய்.
அது நினைக்கும் போது சிரிப்பா தம்மாக்குது எனக்கு.
ஆமாடா, உன் வாழ்க்கையே சிரிப்பா போச்சுடா.
என்ன பண்றது?
டேய், நீ என்பது ஓர் எழுத்து, நான் என்பது ஈரெழுத்து, காதல் என்பது மூன்று எழுத்து.
பலே பலே சூப்பர். மூன்று எழுத்து.
என் பின்னால் வந்தது உன் தலையெழுத்துறா அண்ணா நாயே.
ம்
இனிமே இந்த நாட்டுல இருக்கவே கூடாது.
இந்த நாட்டில் அவன் இருந்தான்னு வச்சுக்க சாவடிச்சிடுறோம் நான்.
கண் பார்வையிலே சாகடிச்சிருவேன்.
ஆ ஆமா, குடிச்சுமா தூக்கி போட்டு போயினாரு ரெண்டுட்டா.
இவன் யூஸ் பண்றான் கிளாஸ்ல யூஸ் பண்ண டேய், இவன் தேவையில்லை.
ஆமா நீ கலாவிட நான் வச்சுக்கிறேன் உன்னை இனிமே கூட வந்து எல்லாம் பார்த்து அதுதான் சொல்கிறேன்.
டேய், சின்ன வய பாதுகாப்பு மெய்காப்பாளர் நீதான்.
ம் ம் மேக்கப்பாளர்
ஏய், சின்ன வயசுல இருந்து மாலதிக்கு பிடிவாத குணம் இருக்கு.
நான்
சத்தே இல்லாதங்கிட்ட கூட வாழ்வேன்.
சொத்து இல்லாதவங்கிட்ட ம் கிடையாது.
I don't care. இவன் எனக்கு தேவையே கிடையாது. காத்து வரும்போது தூத்திக்கணும்.
அதானே முடியாது.
காத்து நின்று போனா தூத்த முடியுமா? இவனை யூஸ் பண்ணு, தூக்கி எறிஞ்சிட்டேன்.
ம் அதானே.
இவன்கிட்ட ஒண்ணுமே இல்லை. இவன் ரத்தம் சுண்டி போச்சு, இவன் முட்டியோ தேஞ்சு போச்சு. இனிமே இவன் என்ன பண்ண போறான் என்கிட்ட?
அடி பாவி சதிகாரி.
ஏய், இனிமே பேசாத, பேசாத, பேச ரூல்ஸ் இல்லை, பேசாத.
இல்லை என்ன பேசிக்கிறேன்னு தெரியலம்மா. அதுக்கு ஒரு டைலாக் ஒரு சொல்லி அனுப்பம்மா அவனை.
டேய், கோவிலுக்கு போனா அர்ச்சனை.
அர்ச்சனா
இனிமே இந்த மாலதி பார்த்தாலே உனக்கு பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை.
ஆமா நான் ஒன்று சொல்லிக்கிறேம்மா.
செப்புடா
ஏய் நேற்றுக்கு சாப்பாடு சொல்கிற போய்
தெலுங்குல சொல்றான்னு செப்பு செப்பு பாபு செப்புடா.
ஆ தெலுங்குலா சொல்லிட்டேன். மா இந்த ஊர்ல இருக்கிற வேலு
கண்ணுக்கு முன்னாடி உக்காந்துக்கிறான் வேலை
அதோட வாய முறியம்.
மண்டைய நாளாக்கிடுவேன். ஏய், நாட்டுல இருக்க பாப்பா போடாத அவனுக்கு பாப்பா.
யாரு நம்மளுக்கு தேவை இதெல்லாம். என்னம்மா?
ஏய், இந்த நாட்டுல இருக்கவே கூடாது. I see you get up, get up, go, go and go.
ஏய்
வட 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 வட. மனசு சந்தோஷமா இருக்குடா.
ஓ அந்த இடுப்பு என் மொண்டாட்டிட்டு மாரி இருக்குதா?
ஏய், என்னமே
மாதிரி ஆகும்.
ஏண்டா விவஸ்தே இல்லையா?
கை இப்படி கீழே விடுமா தூக்கம்.
மேல் வெறுப்பு கீழ் வெறுப்புன்னு
ஏய் மற்ற எல்லா வரப்பும் தான் மோய போகுது வாடி இப்படி எல்லாருமே மேல் வரப்பனா கீழே வரப்பனா என்ன
நண்டு கழுத்துல நான் என்ன சரி சரி, அதை விடுறா. மனசு சந்தோஷமா இருக்குது. இந்த சந்தோஷத்தை நீ என்ன தவற விடக்கூடாது.
என்ன
எங்கன்னா போலண்டா.
ஏரியா போகலாம் சௌகரியமாக இருக்கும். குளு குளு குளுன்னு மழை பெஞ்சதுக்கும் எதை மாதிரி நம்மளுக்கு.
ஏன் ஏறி கூப்பிடுற? நண்டு கால் போடுற மாதிரி காலை புட்டு போடுவேன்.
ஏய் நீ தண்ணி சொன்ன எங்கன்னா போகலாமான்னு.
தனினே அந்த இருபத்தி ஒரு காலை புட்டுருவேன்.
அப்பனா சரி அப்பனா விடு. ஊட்டி கொடைக்கானல்
ஐயோ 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 ஐயோ, என் மனசுல இருக்கிறத நீ அப்படியே சொன்ன பத்தியா உனக்கு இருக்குதுடா.
என்ன அதுக்குதான் பக்கத்துல படுக்கிறது கிடையாது.
எதுக்குடா?
இல்லை நீ இருக்குது.
ஏய், மூளை தான் இருக்குதுன்னு வேற என்ன இருக்குதுண்ணா?
நானும் மூணு மூணு தாண்டி சொன்னேன்.
கன்றாவி, நீ நான் ஊட்டிக்கு போறோம், சந்தோஷமா இருக்கணும்.
ஜாலியாக போகிறோம், ரூம் போடுறோம்.
புறப்படு.
நானும் போன வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்ட வேணுமா?
காணல் போன வழங்குவதுதான் சட்டமாகுமா? வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
காணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்ட வேண்டுமா? தர்ம தாயின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறைப்பதா? உண்மை தன்னை உமையாக்கி தலைகுனிய வைப்பதா?
தலைகுனிய வைப்பதா? சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும். சிரிப்பு ஆனவர் சிரிப்பு.
வணக்கம். அன்றும் இன்றும் என்றும் தோன்றும் தமிழரின் புகழ் மாண்பு கிடந்த நாடே இந்த நாடு. சேர சோழர் பாண்டியர் ஆண்டு அருந்தமிழ் நாடு இந்த நாடு. முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி, மயிலுக்காக போர்வை தான் பேகன், புறாவிற்காக தசி தந்தான் சிபி சக்கரவர்த்தி. இப்படியெல்லாம் பாரிபால் வாரி வளர்க பிறந்தது தாய் திரு நாட்டிலே ஓர் பகுதியாக விளங்கக்கூடிய விஜயபுரி நாடு. விஜயபுரி நாட்டிலே ஏழ்மையான குடும்பத்தில் மகனாக பிறந்து விஜயன் என்ற பெயர் கொண்டு சீரும் சிறப்புடன் வாழ்ந்து வருகிறேன். சென்று என்னுடைய தாயை காண வேண்டுமே. அம்மா,
மகனே
தாய் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
தாய் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
தாய் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை.
இச்சிறந்த கோவிலும் இல்லை, உன்னை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
அம்மா, உங்கள் மகன் விஜயனை வாழ்த்துங்கள் அம்மா.
வாழ்க மகனே, வாழ்க விஜயா. எழுதுடா என் செல்வமே. அடா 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 அடா, என்ன ஒரு அழகா இருக்கணும். என் கண்ணை பட்டுடா மகனே.
அம்மா, அனைத்து சிறப்பாக முடித்து விட்டேன் அம்மா.
படி பத்திரி படித்து முடித்து விட்டாயா? என் கவலையெல்லாம் தீர்ந்து விட்டதடா மகனே.
அம்மா, உங்களுக்கு கவலையெல்லாம் தீர்ந்து விட்டது. எனக்கு ஒரு மனக்கவலை இருக்குது அம்மா.
மனக்கவலையா?
ஆமா.